Hello friends, welcome back. So இன்றைக்கி myv3 latest update என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த கோர்ட்டில் வந்து சில விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. யாரெல்லாம் கேஸ் கொடுத்துருக்காங்க, ஸோ கேஸுடைய ப்ராசஸ் வந்து எந்த அளவுக்கு இருக்குது, ஸோ என்ன நெக்ஸ்ட் ஸ்டெப்பு என்ன, ஸோ அடுத்த ப்ராசஸ் வந்து இமீடியட்டாக ஸ்டார்ட் ஆகுமா, பேமெண்ட் ரிலீஸ் ஆகுமா, இல்லை அவங்க வந்து எந்த ப்ராப்ளம் இல்லாமல் அப்டேட் நெக்ஸ்ட்டு கொடுப்பாங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து தெரிய வந்திருக்கு. ஸோ இதில் என்ன அப்படின்னா, என்ன தான் myv3 வந்து உங்களுக்கு வந்து இந்த கேஸ் கொடுத்த ரீசன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த அசோக் ஸ்ரீநிதி வந்து அந்த கேஸ் கொடுக்கும்போது இது வந்து ஒரு பான்சி ஸ்கீம், MLM scheme, அதாவது ஒன் பை ஒன்னாக வரும், ஒரு ஆளை சேர்த்தணும், ஆள் சேர்த்தணும், ரெஃபரல் கம்பல்சரி இல்லை அப்படின்னு சொன்னாலுமே வந்து இதில் நீங்கள் ஜாயின் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து ரெஃபர் கொடுத்தாங்கன்னா அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம், ஸோ இன்கம் வந்து அதிகமாக எடுக்கலாம் அப்படிங்கிறது தான் இதனுடைய பேஸ் கான்செப்ட். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதில் உள்ள ப்ராடக்ட் இப்போ வந்து 1,21,000 ரூபா பே பண்ணி ஒரு மெடிசன்ஸ் நமக்கு கொடுக்குறாங்க. ஸோ அந்த மெடிசன்ஸோடைய குவாலிட்டி வந்து நல்லாவே இருந்தாலும் அந்த ப்ரைஸ்க்கு அது ஒர்த்தா இல்லையா, ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏன்னா வந்து இப்போ 1,21,000 ரூபா பே பண்ணுறீங்க, அதுக்கு ஒரு ப்ராடக்ட் கொடுக்குறாங்க, நீங்கள் அதே ப்ராடக்ட்டை மறுபடியும் சேல் பண்ணுறீங்க, அதில் ஒரு சின்ன கமிஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா எந்த ப்ராப்ளமும் இருந்திருக்காது. ஆனால் இவங்க வந்து நீங்கள் 1,21,000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா டீம் பண்ணாமல் இருந்தால் மேக்ஸிமம் 1 இயரில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண பணத்தை எடுத்துடலாம். டீம் பண்ணிங்கன்னா 1 மந்த் இல்லை 2 மந்த்துக்குள்ளேயே வந்து ஸோ மந்த்லி 54,000 ஏர்ன் பண்ணுற அளவுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து myv3 இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயம் எல்லாம் ஸோ கவர்மெண்டுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் படி இது வந்து அலௌடு கிடையாது. ஏன்னா என்ன தான் நம்ம வந்து ப்ராப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணாலும் இது அந்த MLM இந்த செயின் கான்செப்ட் ஸ்கீமில் தான் வரும். ஆள் சேர்த்துறது கம்பல்சரியோ இல்லையோ, பட் அந்த ஸ்கீமில் தான் வரும். ஸோ அந்த ஒரு ரீசன் தான் இந்த கேஸுடைய start up. So first start up ஆனதே வந்து இது வந்து MLM, so மக்களை ஏமாத்துறாங்க அப்படின்னு தான். ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேஸுடைய ப்ராசஸ் வந்து நம்ம நினச்சிட்டு இருந்தது கேஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு, பெயில் ரிலீஸ் ஆயிருச்சு, ஸோ எல்லாமே வந்து அவங்க கேஸ்லேருந்து வெளியே வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அந்த மாதிரி கிடையாது. ஸோ இன்றைக்கி வந்து நமக்கு கிடைச்ச விஷயம் என்ன அப்படி, இப்போ தான் வந்து அவங்க ப்ராசஸ் பண்ண போகிறாங்க. அந்த EOW அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, எக்கனாமிக் அஃபீஷியல் விங் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ப்ராசஸ் இருக்கும். என்ன அப்படின்னா இப்போ வந்து ஒரு மணி வந்து டேர்ன் ஓவர் ஆகுது, ஒரு கம்பெனி இருக்குது, அது எந்த கம்பெனியாக இருந்தாலும் சரி. ஸோ அந்த மணி வந்து மணி ஃப்ளோ வந்து அதிகமாக இருக்கும். நம்ம என்ன தான் myv3 வந்து மல்டிபிள் அக்கௌண்ட் வச்சு ப்ராசஸ் பண்ணாலும் இது ஒன்ஸ் வந்து கேஸ் அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னா ஸோ அவங்க வந்து அதை வெரிஃபை பண்ணுவாங்க. ஸோ இது வந்து எப்படி ப்ராசஸ் பண்ணுறாங்க, ஸோ அந்த எக்கனாமிக் கண்ட்ரோல் பண்ணுறவங்க அவங்க தான். ஸோ அவங்க தான் வந்து இனிமேல் வந்து கேஸை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இது வரைக்கும் அவங்க பண்ணலை, இனிமேல் தான் பண்ண போகிறாங்க. ஸோ இதுக்கு தான் வந்து ஏற்கனவே நிறைய குரூப்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ பெயில் வந்து கிடச்சிரும், இந்த 4த்துக்குள்ளே கிடச்சிரும், அதாவது இந்த தேர்ஸ்டே வந்து பெயில் கிடச்சிரும். ஸோ வந்து MD வந்து ஃப்ரைடே வந்து அப்டேட் கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயம் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் ஸோ இந்த பெயில் வந்து இப்போ வரைக்கும் அப்ரூவல் கிடைக்கல. ஸோ அவங்களுக்கு வந்து ஜூன் 15 தான் கிடைக்கும் அப்படின்னு நிறைய இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. So July 15. So July 15 அப்படிங்கும்போது நெக்ஸ்ட் வீக் ஆயிரும். ஸோ ஏன்னா அந்த பெயில் கிடைச்சாதான் ஸோ அடுத்ததுக்கு ஸ்டெப்பு வந்து அவங்க எடுக்க முடியும். ஸோ வந்து ஃப்ரீ ஆனதுக்கப்புறம் தான் வந்து சைன் பண்ணி பேமெண்ட் ரிலீஸ் பண்ணுறதோ மற்ற விஷயங்கள் எல்லாமே பண்ண முடியும். அதுக்கு முன்னாடி அவங்க அந்த ப்ராசஸ் வந்து பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். இது வந்து எம்டிக்கு மட்டும் கிடையாது. ஸோ myv3யில் இருக்கக்கூடிய எல்லா மெயின் டைரக்டர்ஸும் இந்த மாதிரி ஒரு பெயில் அப்ளை பண்ணியிருக்காங்க. ஏன்னா பெயில் அப்படிங்கிறது தெரியும், ஒரு சேஃபர் சைடுக்காக. நீங்கள் நிறைய படத்துலலாம் பார்த்துருப்பீங்க, ஒரு போலீஸ் வந்து வீட்டுக்கு தேடி வருவாங்க, வர்றதுக்கு முன்னாடியே வந்து பெயில் அப்ளை பண்ணுவாங்க. ஸோ எதுக்கு அப்படின்னா ஒரு சேஃப்டி, ஒரு உள்ள ஜெயிலில் போய் இருக்காமல் தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சேஃப்டிக்கு தான். ஸோ அந்த இது வந்து இன்னும் அப்ரூவ் ஆகலை. ஸோ அது கிடைச்சாதான் அவங்க அந்த கேஸ்லேருந்து ரிலீவ் ஆக முடியும். ரெண்டாவது வந்து இன்னொரு விஷயம், நீங்கள் இந்த இவங்க ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா ஸோ அந்த EOW அப்படிங்கிற அந்த ஆஃபீஸ்கிட்டேருந்து ஒரு ப்ராப்பரான லெட்டர் வேணும். நாங்கள் வந்து இதெல்லாம் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டோம், இனி எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஸோ myv3யில் வந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த மெடிசன்ஸாக டேப்லெட்ஸ் இல்லை மெடிசன்ஸ் அதுவாக இருக்கட்டும், இல்லை myv3உடைய இன்கம் ப்ராசஸாக இருக்கட்டும், இதில் எந்த ஒரு இஷ்யூமே கிடையாது. ஸோ எகெயின்ஸ்ட் கவர்மெண்ட் ரூல் கிடையாது. இது வந்து மெம்பர் அவங்களா விருப்பப்பட்டு தான் சேர்றாங்க, யாரையுமே கம்பல் பண்ணி சேர்த்தலை அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை கிளாரிட்டி கிடச்சிருச்சுன்னா அவங்க ஒரு அப்ரூவல் லெட்டர் கொடுப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து நெக்ஸ்ட் பேமெண்ட் ப்ராசஸ் அப்படிங்கிறதுக்கு உள்ளேயே நம்ம போக முடியும். இப்போ நீங்கள் ரீசெண்டாக கூட பார்த்துருப்பீங்க, இந்த SBOவில் பார்த்தீங்க அப்படின்னா இதே சேம் இஷ்யூ தான் வந்துச்சு. ஸோ அவங்க வந்து ஒரே அக்கௌண்ட் யூஸ் பண்ணி நிறைய டிரான்சாக்ஷன் பண்ணதுனால இதே மாதிரி ஒரு இஷ்யூ க்ரியேட் ஆகி ஸோ அந்த RBI சைட்லேருந்து பிளாக் பண்ணுறது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. பேமெண்ட் ப்ராசஸ் எப்படி இருக்குது, கம்பெனி எப்படி கொடுக்குறீங்க, ஃபீஸ் ஏன் வாங்குறீங்க, ஸோ ப்ராடக்ட் கொடுக்குறதில்ல. ஸோ myv3யில் வந்து ப்ராடக்ட் கொடுக்குறாங்க, பட் அங்கே வந்து ப்ராடக்ட் இல்லை. ஸோ அப்போ ஏன் ஃபீஸ் வாங்குறீங்க, ரெஃபரல் கொடுக்குறீங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பேசினதுக்கப்புறம் தான் ஸோ அது வந்து இவ்வளோ நாள் பிரேக்கில் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். அது எல்லாமே வந்து சேம் கான்செப்ட் தான். இந்த மாதிரி மணி ஃப்ளோ அதிகமாக இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து சில பேர் கேஸ் கொடுக்குறாங்களோ இல்லையோ கவர்மெண்ட்டாக வந்து இதை நோட்டீஸ் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. இது கேஸ் கொடுத்ததுனால இது வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. பட் இது எல்லாமே வந்து கூடிய சீக்கிரத்தில் கிளியர் ஆயிரும். பேமெண்ட் நமக்கு வந்து கன்ஃபார்மாக வந்துடும். myv3யில் ஃபண்ட் அப்படிங்கிறது இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், அவங்க இது வரைக்கும் அவங்க இன்கம் வந்து ப்ராஃபிட் எடுத்த மாதிரி இல்லை, நிறைய கொடுக்க தான் செஞ்சுருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய பேர் வந்து டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு சம்பாரிச்சிட்டாங்க. இருந்தாலும் myv3யில் ஃபண்ட் இருக்குது, myv3யில் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பேமெண்ட் வரும் அப்படிங்கிறது கேரண்டியாக தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் அது எப்போ வரும் அப்படிங்கிறதான் ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. ஏன்னா MD ஏற்கனவே சொன்ன விஷயந்தான் என்ன அப்படின்னா, நான் வந்து கம்பெனி வந்து 5 வருஷம் நான் இல்லைனாலும் எல்லாமே பேமெண்ட்டெல்லாம் வந்து கரெக்டாக வர்ற மாதிரி தான் நான் செட் பண்ணியிருக்கேன். அந்த அரெஸ்ட் பண்ண முன்னாடி சொன்னார் அவர். ஸோ உள்ளேயே ஒரு வேளை போனாலும் பேமெண்ட் வந்து ப்ராசஸில் எந்த இஷ்யூ இருக்காது அப்படின்னாரு. ஆனால் இப்போ என்ன சுச்சுவேஷன் அப்படின்னா எல்லா டேரக்டர்ஸுக்கும் எம்டிக்கும் சேம் இஷ்யூவாக இருக்குது. ஸோ இது வந்து கவர்மெண்ட் வந்து ஸ்ட்ராங்காக இன்வால்வாக இருக்கிறாங்க, பேமெண்ட் ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. ஸோ அது வந்து அவங்க ஒன்ஸ் வந்து அந்த சர்டிஃபிகேட் ப்ராப்பராக லெட்டர் கிடைச்சதுக்கப்புறம் நாங்கள் வெரிஃபை பண்ணிட்டோம்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்க பேமெண்ட் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது எங்களுக்கு தேவையில்லை, இந்த மாதம் பேமெண்ட் வருமா இல்லையா அதை மட்டும் சொல்லுப்பா அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா ஸோ வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஏன்னா ஜூலை 15 அவங்களுக்கு வந்து அந்த பெயில் கிடைக்குமா இல்லையா அப்படிங்கிற விஷயம் தெரிய வரும். அதுக்கப்புறம் தான் பேங்க் ஃப்ரீஸ் ஆகி இருக்கோ இல்லையோ, பட் நமக்கு அமௌண்ட் வந்து ஃப்ரீஸாக நிற்கிது. அது வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ அது வந்து இந்த மாதம் வர்றதுக்கு பெரிய டவுட் தான். ஸோ அது வந்து 15க்கு அப்புறம் 15ல் சொன்னால் 15ல் வந்து அதுக்கப்புறம் அவங்க ப்ராசஸ் பண்ணி அந்த பேமெண்ட்டை ரிலீஸ் பண்ணுறது அப்படிங்கிறது இந்த மாதம் வர்றது டவுட்டு தான். ஸோ அதனால் நம்ம நிறைய பேர் வந்து வீடியோலாம் போட்டிருந்தாங்க, இஎம்ஐ கட்ட முடியல, நிறைய பேர் ரொம்ப ஃபீல் பண்ணி போட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுடைய சப்போர்ட் மைவி3க்கு எப்போவுமே இருக்குது அப்படிங்கிறத நம்புவோம். இருந்தாலும் வேறு ஆப்ஷனை நீங்கள் தேடி வச்சுக்கோங்க, இஎம்ஐ கட்டுறதா இருக்கட்டும் உங்களுடைய ரெகுலரான தேவைகளுக்கு. ஆனால் கண்டிப்பாக myv3 payment கொடுப்பாங்க, பட் கொஞ்சம் டைம் ஆகலாம், நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஸோ இந்த மந்த் எண்டு கூட ஆகலாம், அப்படி இல்லைனா நெக்ஸ்ட் மந்த் ஃபஸ்ட் வீக்கில் அந்த மாதிரி பேமெண்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம்.